இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம நிலை பயன்கள். இப்போ கர்மானால் நெகட்டிவாக நினைக்க வேண்டாம். நல்வினை கர்மா என்ன, இந்த ராசியோட அம்சம் என்ன, இதெல்லாம் இந்த ராசிக்கு அம்சம், இதெல்லாம் இல்லை. எழுத்து வகைகள், செக்லீஃபை டக்கு டக்குன்னு பயன்படுத்துகிற ராசி கும்பராசி. செக்லீஃப் மூலம் மொபைல் ஃபோனு, ஒரு சில 2-3 ஃபோன் வச்சுருப்பாங்க, எதுக்குன்னே தெரியாது ராசிக்காரங்களுக்கு. இந்த உட்காரும்போது கால் ஒரு கால் சமணங்கால் போட்டு ஒரு கால் தொங்க விட்டு, குறிப்பாக பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி உருவத்தில் அடிக்கடி உட்காருவாங்க. சோபாவில் உட்கார, சேரில் உட்கார்றது. இந்த ராசிக்கு மதியம் குட்டி இயற்கையாகவே பண ரோலிங் இருக்கும். கடன் வாங்கி தொழிலை டெவலப் பண்ணணுங்கிறது கவனிக்கணும். ஏன்னா சந்திரன் உங்கள் ராசியிலே வருது, 6ஆம் அதிபதியாக இருக்குது. கடன் சம்மந்தப்பட்டது வாங்கணுமா, அதுவும் கடன் வாங்கி பண்ணணுமான்னு யோசிச்சு பண்ணணும். கார், இந்த ராசி குறிப்பிட்ட பிராண்டட் கார் தான் செட் ஆகும் இந்த ராசிக்கு. 4ஆம் அதிபதி சுக்கிரன், அது பட் லக்ஸுரிஸாக வாங்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான கர்ம நிலை பயன்கள். இப்போ கர்மானால் நெகட்டிவாக நினைக்க வேண்டாம். நல்வினை கர்மா என்ன, இந்த ராசியோட அம்சம் என்ன, இதெல்லாம் இந்த ராசிக்கு அம்சம், இதெல்லாம் இல்லை. ஒரு ரூட்டில் போகும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், தெரிஞ்ச ரூட்னா வேகமாக பயணிச்சிடலாம். நான் சொல்ல போகிற பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய விஷயம் நடந்திருக்கும், ஒரு சில விஷயம் நடக்க போகுது. ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாகவே இந்த விஷயங்கள் சொல்ல போகிறேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நல்ல விஷயம், கும்பராசி காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு, லாபம் இயற்கையாக உள்ள ராசி இந்த ராசிங்க. அப்போ இந்த ராசி ஏதோ ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண ராசி இதுங்க. அச்சீவ் பண்ண நிறைய பேர் பார்த்திங்கன்னா கும்பரா தொடர்பு இல்லாமல் அச்சீவ்மெண்ட் இல்லை. கும்பத்தில் நிற்கின்ற கிரகம் தசாபுக்தியாக அந்தரமாக வருகின்ற காலகட்டத்தில் புகழ் பெறுவார்கள். இதெல்லாம் என்னோட ரூல். நான் என்னோட எஸ்பிவி அப்படின்னு ஒரு ஜோதிட ரூல் அதில் போடுறது. இந்த ராசிக்கு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். கும்பம் இந்த ராசி எங்கே இருக்காங்களோ அவங்க இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியர், சொந்த குடும்பத்திலே டீச்சரு, இது மாதிரி பேங்க்கு, இது மாதிரி வருவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துடுவாங்க. இந்த ராசிக்கு மல்டி டாஸ்கிங் ராசிம்பேன். ஒரு நேரத்தில் 10-15 விஷயத்தை கன்சிடர் பண்ணும். இவங்களுக்கு நான் 1ஓ 2ஓ தான் வச்சுக்கணும், அதை தவிர வேண்டாம்னு சொல்ல. ஆனால் எபிலிட்டி இருக்கும். சினிமா துறையில் ஆர்வம் இருக்கும், எழுத்துத்துறையில் ஆர்வம் இருக்கும், மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுற விஷயத்திலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். மல்டி டாஸ்கிங் ராசிங்க. இதே சினிமாவில் இருக்கிறவங்க ஒருத்தர் சொன்னேன், சார் மல்டி டாஸ்கிங் இருப்பீங்க போட்டிருக்கே, ஏதோ ஒன்று பண்ணுங்க. அவர் ஆக்டிங்கும் இன்ட்ரெஸ்டிங்காக டைரக்ஷனுங்கிறாரு. ஓ, டி ராஜேந்திரன் சார் மாதிரி போல் இருக்கே அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு பல விஷயங்களில் இந்த ராசிக்கு இன்வெஸ்ட் வரும். இது ரைட். இந்த இன்னொரு விஷயம், இந்த ராசிக்கு தகவல் தொடர்பு சாதனத்தில் யோகங்க. பேப்பரை, நியூஸ் பேப்பரு, இன்றைக்கி ஆன்லைனு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இதன் மூலம்தான் இவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு. எழுத்து வகைகள், செக்லீஃபை டக்கு டக்குன்னு பயன்படுத்துகிற ராசி கும்பராசி. செக்லீஃப் மூலம் மொபைல் ஃபோனு, ஒரு சில 2-3 ஃபோன் வச்சுருப்பாங்க, எதுக்குன்னே தெரியாது வச்சுருப்பாங்க. 2 சிம்மு, 2 ஃபோனு. ஆனால் இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஃபோன் அப்படியே பழைய ஃபோனில் அப்படியே வச்சுக்கிட்டு புது ஃபோன் வாங்குவாங்க. பழைய ஃபோன் அது ஒர்க் ஆகுது, இருந்தாலும் புது ஃபோன் இந்த மாதிரி இருக்கும். இந்த ராசியோட கர்ம நிலை என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ராசி உடம்பில் ஒரு யாருக்கும் தெரியாத சிறு குறை இருக்கும், இல்லை ஒரு சில ஊனம் இருக்கும். அது வெளி யாருக்கும் தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் எனக்கு இது மைனஸு, பட் யாருக்கும் தெரியாது அப்படின்னு உடலில் நான் சொன்ன ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரிங்கம்மா உடம்பில் ஒரு சிறு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொன்னோன்னே அவங்க நிறைய விஷயம் சொல்ல, இதில் ஒரே ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, எனக்கு 2 ஃபாலோப்பியன் டியூப்பில் ஒன்று இது இல்லை, ஒன்று தான் இருக்குது அப்படின்னு அவங்க பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒன்று ஒன்று மாறும், அந்த பேர்லாம் சொல்ல முடியும். அப்போ கும்பராசியாக இருக்கிறவங்களுக்கு உடலில் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ராசி அம்சம். இந்த ராசி இடம், வீடு இதெல்லாம் இயற்கையாக வாய்ப்புகள் வரும். இந்த ராசி என்றைக்கோ நாள் வாங்கி போட்டுருங்க, பிற்காலத்தில் அதுதாங்க கை கொடுக்கும். கும்பராசிக்கு நகையும் சொத்துக்களும் மிகுந்த யோகம் இருக்கும். இதுதான் இந்த ராசியை காப்பாற்ற போகிறது. வாடகை வருமானம் இயற்கையாக வாங்க அம்சமுள்ள ராசி தான். 4ஆம் அதிபதி 2 தான் சுக்கிரன் உச்சமாக இருக்கும். அப்போ பேசணும், பேசி பேசி காரியத்தை சாதிக்கிற ராசி இந்த ராசி. மற்றவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணும், மற்றவங்களுக்கு ஒரு எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது, ஒரு சில தாட் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும் இந்த ராசிக்கு. நான் நிறையா பேர்த்துக்கு அனலைஸ் பண்ணியிருக்கேன். கும்பராசிக்காரங்க பேசும்போதெல்லாம் எப்படி இந்த யோசனை இந்த ஆங்கிளில் யோசிக்கிறாங்க. நகைச்சுவைக்கு நகைச்சுவை இருக்கும், ஸ்ட்ரிட்டுக்கு ஸ்ட்ரிட்டும் இருப்பாங்க. ரைட். இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதியே 8ஆம் அதிபதியாக வருகின்ற காலகர்ஷம். இந்த கர்ம வினை என்ன சொல்லுதுன்னா, குழந்தை விஷயத்தில் கவனம். ஏதோ ஒரு குழந்தை மிஸ்கரேஜ் ஆக வாய்ப்புண்டு, இல்லை ஒரு குழந்தை பிரிந்து படிக்க ஸ்கூலில் ஹாஸ்டல் சேர்த்தனே அங்கே சேர்த்தனேன்னு வரும், இல்லை குழந்தை தத்து கொடுத்து எடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாளாக குழந்தை வரணும், திரும்ப நேராக ஃபஸ்ட்டு கும்பராசிக்கு தான் வரும். ட்ரீட்மெண்ட் பாருங்கள், நல்லாயிருக்கும். குலதெய்வம் விஷயம் இந்த ராசிக்கு ஒரு குழப்பிக்கும். எல்லாம் குலதெய்வம் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் இந்த குலதெய்வம் வேறு ஒன்றுங்க, அவங்க அப்பா வகையில் அதை கும்பிட்டாங்கன்றாங்க, அது ஒன்று ஓடி போய் அந்த குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து ஐயோ இல்லை இதாங்கன்னு அந்த குலதெய்வத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு வரும். அது இந்த ராசியோட அம்சம். ரைட். ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு இந்த உட்காரும்போது கால் ஒரு கால் சமணங்கால் போட்டு ஒரு கால் தொங்க விட்டு, குறிப்பாக பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி உருவத்தில் அடிக்கடி உட்காருவாங்க. சோபாவில் உட்கார, சேரில் உட்கார்றது. இந்த ராசிக்கு மதியம் குட்டி தூக்கம் ரொம்ப பிடிக்கும். குட்டி லைட்டாக ஒரு தூங்குனா நல்லா இருக்குங்க. சாப்பிட்ட உடனே சாப்பாட்டு சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் உணவும் சாப்பாடும் குறைய வைக்க வேண்டாம். அது உங்களுக்கு யோகமாகவே இருக்கும். கஷ்டம் இருந்தாலும் பண்ணுங்கள். இதுதான் பட்னியாக போய் நான் சமாளித்தேன், சாப்பிடாமல் இருந்தேன், தூக்காமல் அப்படின்னு ஜெயிக்காது இந்த ராசி. இது ஸ்மார்ட் ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். திருமணம் பொதுவாக 7ல் சூரியன் இருக்கிறனால ஃபஸ்ட்டு ஒரு மோதல் பின்தான் காதல்ங்கிற மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஃபஸ்ட்டு ஒரு குழப்பு குழப்பிடுவாங்க. திருமணம் இருக்கா இல்லையா? ஏன்னா இந்த ராசி 7ஆம் அதிபதி நட்சத்திரம் 8 கூட லிங்க் ஆயிரும். இந்த ராசி எந்த கல்யாணம் எங்கே வச்சாலும் அந்த கல்யாண மண்டபத்தில் சொந்த பந்தங்கள் யாரோ ஒரு சண்டை கட்டிக்குவாங்க. சண்டை போட்டு, ஏன்னா 7ல் உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாக பிரியுது. கருத்து வேறுபாடு இருந்து ஒரு சில சொந்தம் சரிங்கும் வேணாங்கும் நடக்குமா வரைக்கும் பதட்டம் ஏற்பட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சாப்பாட்டுக்கே நடக்கும், சாப்பாடு பத்தலை அப்படின்னு ஒரு இது, சாப்பாடு நிறையா இருக்குன்னு இந்த மாதிரி அமையும். இந்த கும்பராசியோட இருமா முன்னோர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒன்று தந்தை வழியில் நிறையா இது மிஸ் ஆயிருங்க. தந்தை வழி குடும்பத்தில் பார்க்கும்போதுங்க அது மிஸ் ஆயிருச்சு, அந்த முன்னாடிக்கு முன்னாடி எங்கே டச் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு லிங்க் கட் ஆயிரும். தந்தை வழி குடும்பம் டக்குன்னு கிளாஷஸ் ஆயிரும். தந்தை வழி குடும்பம், ஏன்னா பாதகஸ்தானம் வேறு, அதில் கொஞ்சம் கிளாஷஸ் ஆயிரும். பொதுவாக இந்த ராசி கும்பராசியோட தந்தைக்கு இதயம் சம்மந்தப்பட்டது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பேர்த்துக்கு சொன்னவொடனே சொல்லுவாங்க, ஆமாம் எங்கள் அப்பா லங்ஸ் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை இருந்தது, ஈரல் பிரச்சனை இருந்தது, ஹார்ட் அட்டாக்ல இருந்தாங்க, ஒருத்தருக்கு மஞ்சக்காமலை வந்தது அப்படின்னு. பொதுவாக இந்த ராசிக்கே பார்த்திங்கன்னா மருந்து கொடுக்க பாதி மருத்துவர் இந்த கும்பராசி. ஏன்னா சதயம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, இது ஒரு மருத்துவர், 100 மருத்துவர் குறிக்கிறது. நான் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு மற்றவங்க நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசிட்டு இந்த திருநீர் பூசி விடுறது, குறி சொல்கிறது, இது மாதிரிலாம் சும்மா அந்த கிராம வட்டாரம் சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடத்தும். ராசி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா வேலையாட்கள் போட்டு பண்ணக்கூடிய அம்சமுள்ள ராசி, வேலையாட்களை சிறப்பாக நடத்தக்கூடிய ராசியாக இருக்கும். இந்த ராசிக்கு இயற்கையாகவே பண ரோலிங் இருக்கும். கடன் வாங்கி தொழிலை டெவலப் பண்ணணுங்கிறது கவனம். ஏன்னா சந்திரன் உங்கள் ராசியிலே வருது, 6ஆம் அதிபதியாக இருக்குது. கடன் சம்மந்தப்பட்டது வாங்கணுமா, அதுவும் கடன் வாங்கி பண்ணணுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். பட் தொழில் பெரிய இந்த தொழில் இந்த ராசி எது பண்ணாலும் இருக்கும். என்ன ஒரே நேரத்தில் நிறைய இதை கன்சல்ட் பண்ணி மாட்டிக்கும். இந்த ராசிக்கு பிறந்த ஒரு விட்டு வெளியூரில் தான் வளர்ச்சி, நல்லா பார்த்துக்கணும். நிறைய கும்பராசி ஜெயிக்காமல் இருக்கா சார், ஃபஸ்ட்டு இடம் மாறுங்க, இந்த ஊரை விட்டு வேறு வீடு மாற்றுங்க, இல்லை வேறு ஊருக்கு போங்க, இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு, சொந்த வீடுனா வாடகைக்கு விட்டு வேறு இடம் மாறிய கும்பம் வாழ்க்கையில் என்றும் தடம் மாறாது, சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ராசிக்கு இந்த அளவு சொல்ல மாதிரி ராசி தத்துவம் சொல்லிட்டே போகலாம். 2-3 விஷயம். பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா? மனசுக்கு பிடிச்ச பூர்வீக சொத்து உண்டு. பூர்வீக சொத்து உங்களுக்கு அனுகிரகம் உண்டு. பூர்வீக சொத்து வந்தால் பணமாக வாங்கக்கூடாது. பொதுவாக இந்த கும்பராசி பணமாக வாங்கலாம், இதாக வாங்கலாம். பணம் பொதுவாக வேண்டாம். ஏன்னா உங்கள் 8ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா இங்கே நீச்சமாக இருக்கும்.
ரெண்டாம் இடத்துல. அப்போ அது நீச்சபங்கம் வருகிறதான்னு பார்க்கணும். இந்த சொன்ன பாயிண்ட்லாம் இதில் தசாபுத்தி அந்தரங்கள் இதெல்லாம் இணைக்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு வருகின்ற வரன், திருமண வரன் ஆணோ பெண்ணோ பிரகாசமாக இருப்பாங்க, நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. கொஞ்சம் மிடுக்காதான், ஏன்னா சூரியன் வீடு, போல்டாக இருக்கக்கூடிய அம்சம் இருக்கும். இந்த ராசிக்கு ரொம்ப பிரச்சனை, ஒரு டீலிங்கே முடியல, நேராக மலை பிரதேசம் ஹில் ஸ்டேஷன் போயிடணும். இவங்களுக்கு வண்டி இயற்கையாகவே வண்டி வாகனங்கள் இருக்க வேண்டிய ராசி. ஏதோ ஒன்று, அது குறிப்பாக தொழிலுக்கு பைக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மூணாம் இடம். அதே மாதிரி கார், இந்த ராசி குறிப்பிட்ட பிராண்டட் கார் தான் செட் ஆகும் இந்த ராசிக்கு. நாலாம் அதிபதி சுக்கிரன், அது பட் லக்ஸூரிஸாக வாங்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு அமையும். இன்சூரன்ஸ் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இயற்கையாகவே அமையக்கூடிய அம்சம் உண்டு. ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப கான்சென்ட் பண்ணணும். இந்த ராசிக்கு இந்த மாதிரி தத்துவம் சொல்லிகிட்டே போகலாம். இது மாதிரி ஏதாவது கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முன்னோர்கள் திதி கொடுக்க தவற வேண்டாம். ஆல்ரெடி 9ஆம் இடம் பாதகமாக இருப்பதனால் தந்தை தந்தை வழி இதெல்லாம் ஒரு திதி கண்டிப்பாக கொடுத்துக்கணும். அது உங்களுக்கு திதி கொடுக்க சிறப்பாக இருக்கிறது. ஆடி அமாவாசை திதி கொடுத்துட்டா ரொம்ப சிறப்பு. ரொம்ப தோஷங்கள், இந்த செய்வினைகள், இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குன்னு ஒரு சிலர் ஃபீல் பண்ணால் மட்டும் நீங்கள் மாகாள அமாவாசை போங்க. இயற்கையாக உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் வாக்குப்பளிதம் இருக்கும். பார்த்து பயன்படுத்துங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.